வியட்நாமில் புதிய அதிபர் பதவியேற்பு. இங்கிலாந்தில் ஜூலை நான்காம் தேதி பொதுத் தேர்தல், ரிஷி சுனக் அறிவிப்பு. பொருளாதார நெருக்கடி, நஷ்டத்தில் இயங்கும் நிறுவனங்களை தனியார் மயமாக்க பாகிஸ்தான் திட்டம். தைவானை சுற்றி சீனா திடீர் போர் பயிற்சி. மெக்சிகோவில் ஜனாதிபதி பிரச்சார மேடை சரிந்து வீழ்ந்ததில் ஒன்பது பேர் உயிரிழப்பு. ரஷ்யா மீது மேலும் தடைகளை அறிவித்த கனடா. அணு ஆயுதம் ஏந்திச் செல்லும் திறன் கொண்ட ஏவுகணையை சோதனை செய்த பிரான்ஸ், ரஷ்யாவுக்கு பதிலடி. பங்களாதேஷ் நாடாளுமன்ற உறுப்பினர் இந்தியாவில் படுகொலை. Palestine தேசத்தை உடனடியாக அங்கீகரிக்கும் நோக்கமில்லை ஆஸ்திரேலியா. வியட்நாமில் புதிய அதிபர் பதவியேற்பு. அண்டை நாடான வியட்நாமில் அதிபர் ஓவான் துவோங் தலைமையிலான கம்யூனிஸ்ட் கட்சி ஆட்சி நடைபெற்று வந்தது. இந்த நிலையில் அவர் மீது ஊழல் குற்றச்சாட்டு எழுந்தது. மேலும் இந்த சம்பவத்தில் அரசு உயர் அதிகாரிகள் உட்பட ஆயிரக்கணக்கானோருக்கு தொடர்பு இருப்பது தெரிய வந்தது. எனவே வியட்நாம் அரசியலில் இது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இதனால் அதிபர் பதவியிலிருந்து ஓவான் துவோங் விலகியிருந்தார். இந்த நிலையில் பொது பாதுகாப்புத்துறை மந்திரியாக இருந்த டோலாம் தனது எண்பதாவது வயதில் புதிய அதிபராக பொறுப்பேற்றுள்ளார். வியட்நாமின் பாதுகாப்புத்துறை உயர்மட்ட பாதுகாப்பு அதிகாரியாக இருந்தவர் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு முதல் பொது பாதுகாப்புத்துறை மந்திரியாக இருந்து வந்தார். இந்த நிலையில் அவர் கூறியதாவது, ஊழலை எதிர்த்து போராடுவதில் உறுதியாக இருப்பதாக தெரிவித்துள்ளார். அதே சமயம் ஊழல் தடுப்பு குழுவின் துணைத் தலைவராக இருந்த லாம் தனது அரசியல் போட்டியாளர்களை வீழ்த்துவதற்காக தனது அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்ததாகவும் அவர் மீது குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. ரஷ்யா மீது மேலும் தடைகளை அறிவித்த கனடா. ரஷ்யாவின் மீது மேலும் தடைகளை அறிவிப்பதாக கனடிய அரசாங்கம் அறிவித்திருக்கின்றது. வடகொரியாவிடம் ஆயுதங்களை கொள்வனவு செய்தமைக்காக இவ்வாறு புதிய தடைகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. உக்ரைன் மீது வடகொரியாவிடமிருந்து கொள்வனவு செய்த ஆயுதங்களை ரஷ்யா பயன்படுத்தியதாக குற்றம் சுமத்தப்பட்டிருந்தது. ரஷ்யாவின் இரண்டு நபர்கள் மற்றும் ஆறு நிறுவனங்கள் மீது இவ்வாறு புதிய தடைகளை கனடா விதித்திருக்கின்றது. சட்டவிரோதமான முறையில் ஏவுகணைகள் உள்ளிட்ட ஆயுதங்களை போக்குவரத்து செய்தவர்களுக்கு எதிராக தடை விதிப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆயுதங்கள் உக்ரைன் மீதான தாக்குதல்களின் போது பயன்படுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. கனேடிய வெளிவிவகார அமைச்சு இந்த தடை குறித்து அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கின்றது. பொருளாதார நெருக்கடி, நஷ்டத்தில் இயங்கும் நிறுவனங்களை தனியார் மயமாக்க பாகிஸ்தான் திட்டம். பாகிஸ்தானில் கடந்த சில ஆண்டுகளாக கடும் பொருளாதார நெருக்கடி நிலவுகிறது. இதனால் நாட்டின் பணவீக்கம் அதிகரித்து அத்தியாவசிய பொருட்களின் விலை தாறுமாறாக எகிரியிருக்கின்றது. இதனை சமாளிக்க உலக வங்கி, சர்வதேச நாணய நிதியம் போன்றவற்றிடமிருந்து கடன்களை வாங்கி சமாளித்து வருகிறது.
இந்த நிலையில் நஷ்டத்தில் இயங்கி வரும் அரசுக்கு சொந்தமான நிறுவனங்களை தனியார்மயமாக்க பாகிஸ்தான் அரசாங்கம் திட்டமிட்டிருக்கின்றது. இதன் சோதனை முயற்சியாக முதலில் பாகிஸ்தான் இன்டர்நேஷனல் ஏர்லைன்ஸ் நிறுவனம் தனியார்மயமாக்கப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. அதற்கு பிறகு நியூயார்க்கில் உள்ள Roosevelt Hotel, State Life Insurance Corporation உள்ளிட்ட பத்துக்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் தனியார்மயமாக்கப்பட உள்ளதாக அங்குள்ள ஊடகங்கள் குறிப்பிடுகின்றன. Palestine தேசத்தை உடனடியாக அங்கீகரிக்கும் நோக்கமல்ல ஆஸ்திரேலியா. Palestine தேசத்திற்கு தற்போதைக்கு ஆதரவளிக்கும் நோக்கம் எதுவும் இல்லை என ஆஸ்திரேலிய அரசாங்கம் தெரிவித்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அத்துடன் Palestine அதிகார சபையின் சீர்திருத்தம் மற்றும் பணைய கைதிகள் விடுதலை ஆகியவற்றை வலியுறுத்துவதாக ஆஸ்திரேலிய அரசாங்கம் குறிப்பிட்டுள்ளது. நோர்வே, அயர்லாந்து மற்றும் ஸ்பெயின் போன்ற நாடுகளை பின்பற்றி ஆஸ்திரேலியா Palestine தேசத்தை அங்கீகரிக்க வேண்டும் என கிரீன்ஸ் கட்சியினர் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். இந்த நிலையில் ஆஸ்திரேலியா இரண்டு தேச கொள்கைக்கு நீண்ட காலமாக ஆதரவளித்து வந்துள்ளது என தெரிவித்துள்ள வெளிவிவகார அமைச்சர் பெனி வாங் இந்த செயல்பாடு மிக அவசியமாக உள்ளது என குறிப்பிட்டுள்ளார். மேலும் அவர் தெரிவிக்கையில் மேலும் அவர் தெரிவிக்கையில் பலஸ்தீனியர்களுக்கு மேலதிக உரிமைகளை வழங்கும் இரண்டு தேச கொள்கையை அங்கீகரிக்கும் ஐக்கிய நாடுகள் தீர்மானத்துக்கு ஆதரவாக ஆஸ்திரேலியா இந்த மாதம் ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையில் வாக்களித்திருந்தது. எனினும் இதன் அர்த்தம் ஆஸ்திரேலியா ஒருதலை பட்சமாக Palestine தேசத்தை அங்கீகரிக்கின்றது என்பதல்ல என தெரிவித்துள்ளார். அணு ஆயுதம் ஏந்திச் செல்லும் திறன் கொண்ட ஏவுகணையை சோதனை செய்த பிரான்ஸ் ரஷ்யாவுக்கு பதிலடி. முதன்முறையாக பிரான்ஸ் அணு ஆயுதம் ஏந்திச் செல்லும் திறன் கொண்ட ஏவுகணை ஒன்றை சோதனை செய்திருக்கின்றது. சமீபத்தில் ரஷ்யா அணு ஆயுத சோதனை மேற்கொண்ட விடயம் உலக நாடுகளின் கவனத்தை ஈர்த்துள்ள நிலையில் தற்பொழுது பிரான்ஸ் மேற்கொண்டுள்ள ஒரு சோதனையும் தலைப்புச் செய்தியாக இருக்கின்றது. முதன்முறையாக பிரான்ஸ் அணு ஆயுதம் ஏந்திச் செல்லும் திறன் கொண்ட ஏவுகணை ஒன்றை ஏவி சோதனை செய்திருக்கின்றது. ரஃபேல் ஜெட் விமானம் ஒன்று அந்த ஏவுகணையை ஏவியதாக பிரான்ஸ் பாதுகாப்புத்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார். ரஷ்யா அணு ஆயுத சோதனை நடத்தியதாக செய்திகள் வெளியானதை தொடர்ந்து பிரான்சும் இந்த சோதனையை நடத்தியுள்ளதால் அது ரஷ்யாவுக்கு பதிலடி கொடுக்கும் நடவடிக்கையா என கேள்வி எழுந்திருக்கின்றது. ஏனெனில் உக்ரைனுக்கு போர் வீரர்களை அனுப்புவதற்கு ஆதரவாக பிரான்ஸ் ஜனாதிபதி இம்மானுவேல் மேக்ரான் கருத்து தெரிவித்ததற்கு எதிர்ப்பு தெரிவிக்கவே ரஷ்யா தான் அணு ஆயுத சோதனை நடத்துவதாக தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. பங்களாதேஷ் நாடாளுமன்ற உறுப்பினர் இந்தியாவில் படுகொலை. இந்தியாவில் சிகிச்சைகளுக்காக அனுமதிக்கப்பட்டிருந்த பங்களாதேஷ் நாடாளுமன்ற உறுப்பினர் முகமது அன்வருல் அசீம் அன்வர் படுகொலை செய்யப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் கடந்த பன்னிரண்டாம் திகதி மருத்துவ சிகிச்சைகளுக்காக கொல்கத்தா சென்ற நிலையில் பதினான்காம் திகதி முதல் முகமது அன்வருல் அசீம் அன்வரை காணவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. எம்பியான அன்வருல் அசீமை தொடர்பு கொள்ள இயலாத நிலையில் காணப்பட்டதை அடுத்து கொல்கத்தா போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். இந்த நிலையில் கொல்கத்தா நியூ டவுன் பகுதியில் அன்வருல் அசீம் நேற்று சடலமாக கண்டெடுக்கப்பட்டுள்ளார். போலீசார் நடத்திய முதல்கட்ட விசாரணையில் அவர் படுகொலை செய்யப்பட்டுள்ளார் என்பது தெரியவந்திருக்கின்றது. இந்த தகவலை மேற்கு வங்க சிஐடி போலீசார் உறுதி செய்துள்ளதுடன் இது தொடர்பாக படுகொலை வழக்கு போலீசாரால் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
தைவானை சுற்றி சீனா திடீர் போர் பயிற்சி. தைவானை தனது நாட்டின் ஒரு பகுதி என்று சீனா உரிமை கொண்டாடி வருகிறது. இதற்கு தைவான் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகிறது. இந்த விவகாரத்தில் தைவானுக்கு ஆதரவாக அமெரிக்கா இருக்கின்றது. தைவானை மிரட்டுவதற்காக நாட்டை சுற்றி சீனா போர் பயிற்சியில் ஈடுபடுகிறது. இதற்கிடையே தைவானின் புதிய அதிபராக வில்லியம் லாய் சமீபத்தில் பதவியேற்ற நிலையில் அந்நாட்டை சுற்றி சீனா இன்று காலை திடீரென்று இரண்டு நாள் போர் பயிற்சியை தொடங்கியிருக்கின்றது. மேற்கிலுள்ள தைவான் ஜலசந்தி உட்பட தீவையும் சுற்றி தைவான் கட்டுப்பாட்டிலுள்ள கின்மென், மாட்சு, உகியு, டோங்கியின் தீவுகளை சுற்றியும் போர் பயிற்சிகள் நடத்தி வருகிறது. இதில் சீன இராணுவத்தின் போர் விமானங்கள், கப்பல்கள் ஈடுபட்டிருக்கின்றன. இதுகுறித்து சீன இராணுவ செய்தி தொடர்பாளர் குறிப்பிடுகையில், இந்த போர் பயிற்சிகள் பிரிவினைவாத செயல்களுக்கு வலுவான தண்டனையாக இருக்கும். கூட்டு கடல் வான் போர் தயார் நிலை ரோந்து, முக்கிய இலக்குகள் மீது துல்லியமான தாக்குதல்கள், படைகளின் கூட்டு உண்மையான போர் திறன்களை சோதிக்க தீவுக்கு உள்ளேயும் வெளியேயும் ஒருங்கிணைக்கப்பட்ட நடவடிக்கைகளில் கவனம் செலுத்தப்படுகிறது. தைவான் படைகளின் பிரிவினைவாத செயல்களுக்கு இது ஒரு வலுவான தண்டனை மற்றும் வெளி சக்திகளின் தலையீடு ஆத்திரமூட்டலுக்கு எதிரான கடுமையான எச்சரிக்கையாகும் என்று குறிப்பிட்டுள்ளார். சீனாவின் இந்த நடவடிக்கையை தைவான் கண்டித்திருக்கின்றது. இதுகுறித்து தைவானின் பாதுகாப்பு அமைச்சகம் குறிப்பிடுகையில், சீனாவின் நடவடிக்கைகள் பகுத்தறிவற்ற ஆத்திரமூட்டல்களாகும். தைவானின் இறையாண்மையை பாதுகாக்க கடற்படை, வான் மற்றும் தரைப்படைகள் அனுப்பப்பட்டுள்ளது என்றும் தெரிவித்துள்ளது. மெக்சிகோவில் ஜனாதிபதி பிரச்சார மேடை சரிந்து வீழ்ந்ததில் ஒன்பது பேர் உயிரிழப்பு. வட அமெரிக்கா மெக்சிகோவில் நடைபெறவிருந்த ஜனாதிபதி வேட்பாளர் பிரச்சார கூட்டத்தில் மேடை சரிந்து வீழ்ந்ததில் ஒன்பது பேர் உயிரிழந்ததுடன் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்திருக்கின்றனர். அந்த நாட்டின் வடக்கு மாகாணமான நியூவோ லியோன் மாகாணத்தில் ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிடும் ஜார்ஜ் அல்வாரஸ் மைனஸ் தலைமையிலாக இடம்பெற்ற கூட்டத்திலேயே இந்த விபத்து இடம்பெற்றிருக்கின்றது. நேற்று வீசிய பலத்த காற்று காரணமாக இவ்வாறு மேடை சரிந்து வீழ்ந்துள்ளதாக அந்நாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன. மெக்சிகோவில் எதிர்வரும் ஜூன் இரண்டாம் தேதி ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் அங்கு விறுவிறுப்பாக பிரச்சார கூட்டங்களும் நடைபெற்று வருகின்றன. இந்த நிலையிலேயே குடிமக்கள் இயக்கம் கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிடும் ஜார்ஜ் அல்வாரஸ் மைனஸ் பிரச்சார நிகழ்ச்சிக்காக அமைக்கப்பட்டிருந்த மேடை அமைப்புகள் சரிந்து வீழ்ந்திருக்கின்றன. இதில் ஒன்பது பேர் பலியாகி இருப்பதுடன் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக வேட்பாளர் ஜார்ஜ் அல்வாரஸ் மைனஸ் சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், இந்த விபத்தில் படுகாயமடைந்தவர்கள் உள்ளூர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் விபத்தில் தனது குழு உறுப்பினர்களும் படுகாயமடைந்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். மெக்சிகோ ஜனாதிபதி தேர்தல் போட்டியில் ஜார்ஜ் அல்வாரஸ் மைனஸ் தற்போது மூன்றாவது இடத்தில் காணப்படுகின்றார். ஆளும் கட்சி வேட்பாளர் கிளாடியா சீன்பாம், எதிர்க்கட்சி கூட்டணியை பிரதிநிதித்துவப்படுத்தும் சோச்சில்ஸ் கால்வேஸ் ஆகியோர் முறையே போட்டியில் முதல் இரண்டாம் இடங்களை வகிக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
இங்கிலாந்தில் ஜூலை நான்காம் திகதி பொதுத் தேர்தல், ரிஷி சுனக் அறிவிப்பு. இங்கிலாந்து நாட்டை பொறுத்தவரை அரசியலமைப்பு ரீதியாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரிக்குள் அங்கு பொதுத் தேர்தலை நடத்த வேண்டும். இது தொடர்பாக பிரதமர் சுனக் இது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் பிற்பகுதியில் நடைபெறும் என்று பலமுறை கூறியிருந்தார். இந்த நிலையில் இங்கிலாந்து வெளியுறவுத்துறை செயலாளர் டேவிட் கேமரோன் அல்பேனியா பயணத்திலிருந்த நிலையில் திடீரென உடனே நாடு திரும்புமாறு அழைக்கப்பட்டார். அப்போதே தேர்தல் குறித்துதான் என்று ஊடகங்களில் செய்திகள் கசிய ஆரம்பித்தது. இது ஒருபுறம் எனில் இங்கிலாந்து பாதுகாப்புத்துறை மந்திரி கிராண்ட் சாப்ஸ் நேற்று நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக கிழக்கு ஐரோப்பாவிற்கான பயணத்தை திடீரென ஒத்திவைத்தார். இதையடுத்து இங்கிலாந்திலுள்ள பிபிசி, ஐடிவி, ஸ்கை நியூஸ் மற்றும் தி கார்டியன் உள்ளிட்ட முக்கிய செய்தி நிறுவனங்கள் அமைச்சரவை கூட்டத்தை தொடர்ந்து அதிகாரப்பூர்வ டவுனிங் ஸ்ட்ரீட் அறிக்கையில் சுனக் தேர்தல் தேதியை அறிவிப்பார் என்று எதிர்பார்ப்பதாக சுட்டிக்காட்டியிருந்தன. இதனிடையே ஊடகங்கள் எதிர்பார்த்தபடியே இங்கிலாந்து பிரதமர் ரிஷி சுனக் நேற்று நடந்த அமைச்சரவை கூட்டத்துக்கு பிறகு இங்கிலாந்தில் ஜூலை நான்காம் தேதி பொது தேர்தல் நடைபெற உள்ளதாக அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளார். பிரதமராக முதல் முறையாக வாக்காளர்களை எதிர்கொள்ளப் போகின்ற தேர்தல் இதுவாகும். கடந்த அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் நடந்த வாக்கெடுப்புக்கு பிறகு அவர் கன்சர்வேட்டிவ் கட்சியின் தலைவராக நியமிக்கப்பட்டார். அதன் பின்னர் பிரதமரானார். வரும் ஜூலையில் நடைபெறவுள்ள இங்கிலாந்து தேர்தல் என்பது இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பிரெக்சிட் வாக்கெடுப்புக்கு பின்னர் நடைபெறவுள்ள மூன்றாவது பொதுத் தேர்தலாகும்.